இது போல தான் உங்களோட வாழ்க்கையிலையும் சிலர் நரி போல தந்திரம் செஞ்சு உங்களுக்கு துரோகம் செய்வாங்க. இந்த கதையில் வர்ற மற்ற விலங்குகளை போலவே உங்கள் மேலே சிலர் பொறாமப்பட்டு நீ ஒன்றும் என்னை விட உயர்ந்தவன் இல்லை, நீ மட்டமானவன் தான் என்று சொல்லி உங்களோட நிலையிலிருந்து உங்களை மட்டப்படுத்தி கதைப்பாங்க. பல பிரச்சனைகள், பல ஆபத்துக்கள் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வரும். பலமுறை போராடுவீங்க. போராடினாலும் தோல்வியால் தடுமாறுவீங்க. தடுமாறினாலும் விடாமுயற்சியோடு இருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த குரங்கு கூட்டத்தை போலவே உங்களையும் ஏளனப்படுத்தி பேசி சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருப்பாங்க. உங்களை அவமானப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உங்களோட பலம் என்னென்று உங்களுக்கு தெரியும். உங்களால் எல்லாமே சமாளிக்க முடியும். எத்தகைய பிரச்சனை வந்தாலும் என்னால் சரி செய்ய முடியும் என்ற முழுமையான தன்னம்பிக்கையோடு இருக்கணும். உங்களோட பேச்சிலையும் உங்களோட நடத்தையிலையும் உங்களோட பார்வையிலையும் உங்களோட உடல் மொழியிலையும் எப்பயுமே தன்னம்பிக்கையோடு இருக்கணும். எங்கேயோ ஒரு மூலையில இருந்து பகல் கனவு கண்டு என்னால் முடியும், என்னால் முடியும் என்று சொல்றதெல்லாம் தன்னம்பிக்கை. பல பிரச்சனைகள், பல தோல்விகள், பல அவமானங்கள், பல எதிர்ப்புகள், பல ஏமாற்றங்கள், பல துரோகங்கள், இவை எல்லாவற்றையும் கடந்து என்னால் முடியும் என்று சொல்றதுதான் தன்னம்பிக்கை. எப்பயுமே தன்னம்பிக்கையோடு இருங்க. அப்போதான் உங்களோட வீட்டிலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்திலும் சரி, நீங்கள் ராஜாவாக இருக்க முடியும். Thank you.